அன்புள்ள நேயர்களே வணக்கம். ஒரு அருமையான விஷயம். விதி வலியதா மதி வலியதா? விதியை வெல்ல முடியுமா? விதிப்படிதானே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். விதியை வெல்ல முடியுமா? அதுக்கு வழி தேடிதானே எல்லாம் ஜாதகம் தூக்கிட்டு அலையிறோம். விதி அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா விதிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். விதி என்றால் விதிக்கப்பட்டது. விதி என்பதற்கு என்னென்ன விதிகள் பிரகாரம் நடந்துக்கணும், நடந்துகிட்டா நல்ல விஷயங்களை பெறலாம் அப்படின்னுட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. விதி என்பதற்கு ஏற்கனவே ஆல்ரெடி டிசைடட்னு அர்த்தம். ஆல்ரெடி டிசைடட். நீங்க பார்த்திருக்கலாம், ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு ஜாதகம் எழுதுவாங்க. அப்படி ஜாதகம் எழுதுகின்ற பொழுது எப்படி ஆரம்பிச்சு எழுதுவாங்க? ஓம் ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா அப்படின்னுட்டு எழுதுவாங்க. எல்லாம் அதாவது பிராரப்த கர்மம் அப்படின்னுட்டு சொல்லுவோம். மூன்று வினைகள் இருக்கு. ஒன்று பழவினை. அந்த பழவினையிலிருந்து ஒரு சின்ன பகுதி எடுத்துக்கொண்டு ஏதோ ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திலே அந்த வினையை தீர்ப்பதற்கு தீர்த்து கொள்வதற்காக வந்து பிறந்திருக்கிறோம். அதற்கு நுகர்வினை அப்படின்னுட்டு பேரு. அந்த நுகர்வினையின் போது வருகின்ற சில விளைவுகள் பாவமோ புண்ணியமோ அது எதிர்வினை என்று பெயர். இந்த வினையை தீர்த்து கொள்ள முடியுமானா ரொம்ப கஷ்டம். நம்ம ரொம்ப சுலபம் அல்ல, ரொம்ப சுலபம் அல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். வள்ளுவர் சொல்லுகின்ற பொழுது ஊழின் பெருவலி யாவுள. பாரதி பாஞ்சாலி சபதத்தில் எழுதும் போது ரொம்ப அற்புதமா சொல்ற, ஒரு நரி கூட சிங்கத்தை சாய்த்து விடும். எப்பொழுது சாய்த்து விடும் என்று சொன்னால், விதி அந்த சிங்கத்தினுடைய ஊழ் வந்து அந்த சிங்கத்துக்கு எதிராக இருக்கின்ற பொழுது நரி வகுத்த வலைதனிலே சிங்கம் நழுவி விழும். சின்ன எறும்பு இருக்குது இல்லையா, யானை பெருசு, சின்னது எறும்பு. அந்த சின்ன எறும்பு யானையினுடைய காதுக்குள்ளே போயிட்டோம்னா அந்த யானை அப்படியே போயிடும். இதை பாரதி சொல்றார், சிற்றெரும்பால் யானை சாகும். விதியினுடைய வலிமையை சொல்லுகின்ற பொழுது விதி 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 இது மகனே, வேற என்ன என்கிறார். ஆனால் அந்த விதியை வெல்ல முடியுமா?
வெல்ல முடியும் என்றுதான் ஆழ்வார்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப என்ன வழி? ஒண்ணு, மகாபாரதத்துல நாராயண அஸ்திரம், அந்த நாராயண அஸ்திரம் வருகின்ற பொழுது அது அவ்வளவுதான், அவ்வளவு பேரும் தொலைஞ்சாங்கன்னு நினைக்கின்ற பொழுது கண்ணன் சொல்லுகின்றான், ஒரு உபாயத்தை சொல்லுகின்றான். அதை எதிர்க்காதீர்கள், பகவானிடம் சரணடையுங்கள், நாராயண நாமத்தை உச்சரியுங்கள், அப்படியே இருங்கள், அந்த அஸ்திரம் உங்களை ஒன்றும் செய்யாது. அப்ப நாராயண அஸ்திரம் வருது, நீங்க ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா அது அதை விட ஃபோர்ஸா போகும். ஏன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்கள் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவோம், எதிர்க்க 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 எதிர்க்கப்படுகின்ற பொருளினுடைய வலிமையும் கூடுதலாக போகும். இது ஒரு சயின்ஸ் இது. அதனால நீங்க ஒரு பேசாம இருங்க, நீங்க அது தானா சரியா போயிடும், பகவானை சரணடையுங்க, எல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிற. இதுதான் பெரியோர்கள். நீ வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், ஒரே ஒரு பிராயச்சித்தம் தான். என்ன பிராயச்சித்தம்? ஆனா அது ரொம்ப பேருக்கு நம்பிக்கை கிடையாது. ரெண்டு எழுத்து ஒரு நாமம் இருக்கு, ராமநாமம் பேர். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்றிரண்டெழுத்தினால் வீடியல் வழியதாக்கும் வேரம் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய ராமன் தோள் வலி கூறுவோர்க்கேன்னுட்டு சொன்னார். அந்த ராமநாமம். ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம மற்ற மற்ற வழிகளை எல்லாம் பார்த்து கடைசியில ஃபெயிலியர் ஆன பிறகு திரௌபதி அப்படித்தானே பண்ணா, தன்னுடைய மானத்தை எப்படியாவது தான் காத்து கொள்ளலாம் என்னட்டு முழு முயற்சி பண்றா, முடியல. அப்புறம்தான் துவாரகா நிலையா அச்சுதா கோவிந்தா ரட்சமாம் சரணாகதம் ஆராகி இருகண் அஞ்சனவெம் புனல் சோர அழகம் சோர வேறான துகில் தகைந்த கை சோர மெய் சோர வேறொன்றும் கூறாமல். அதுதான் ரொம்ப முக்கியம், வேறொன்றும் கூறாமல். வேறு கூறினோம் என்று சொன்னா இதுல ராமாயணத்துல ஒரு அருமையான காட்சி வருது. பிரம்மாஸ்திரத்தை போட்டு அனுமனை கட்டி விடுகின்றான் இந்திரஜித்து. அந்த கட்டு கண்ணுக்கு தெரியாத நுட்பமான கட்டு. ஆனா அங்க இருக்கக்கூடிய அரக்கர்கள் எல்லாம் அறிவிழந்து போய் தங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய சணல் கொண்டு வந்து கட்டுகின்றார்கள். அப்ப இந்திரஜித்து தலையில அடிச்சுக்கிறான். ஏன்னா இந்த சணல் மேல பட்டாலே வேறு ஒரு கட்டு கட்டினால், இப்போ ஒரு கையில ஒரு கட்டு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, அதை விட இறுக்கமா இன்னொரு கட்டு கட்டினோம்னா பழைய கட்டு தளர்ந்து போய் கீழே விழுந்துடும் இல்லையா? அந்த மாதிரி இந்த சணலுக்கு வந்து இந்த பிரம்மாஸ்திரம் தானாவே நெழுவி கீழே விழுந்துரும். அந்த மாதிரி பகவானுடைய திருநாமத்தை சொல்லுகின்ற பொழுது நம்ம வேற பிரயாச்சித்தங்கள் தேடினோம் என்று சொன்னால் அது என்ன பண்ணாது? அது அது அதாவது நம்பிக்கையோடு நீங்க செய்யலாம், அது வேற விஷயம். நான் நம்பிக்கை இல்லாமல் செய்கின்ற பொழுது அது அவ்வளவா வேலை செய்யாது. இது ஆன்றோர்கள் சொன்ன விஷயம் இது. அதனாலதான் பாரதி யமன்கிட்டயே சவால் விடுறார். காலா, உன்னை நான் சிறு புல்லென மதிக்கின்றேன், என் காலருகே வாடா உன்னை சற்றே மிதிக்கின்றேன். ஆதி மூலா என்று அழைத்த யானையின், அந்த யானை அழைச்சது இல்லையா, அந்த முதலைக்கு நேர்ந்ததை மறந்தாயோ கெட்ட மூலனே. காலா, உன்னை நான் சிறு புல்லென மதிக்கின்றேன், என் காலருகே வாடா உன்னை சற்றே மிதிக்கின்றேன் என்கிறார். இந்த விதியை வெல்வதற்கு ஒரு அற்புதமான வழியை நமக்கு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்லித் தருகின்றார். என்ன சொல்லித் தர்றார் அவரு? அவர் ஒரு நாள் நிறைய அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறார், அதனாலே இளைத்து போகிறார். ஒரு நாள் பெருமாள் கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா பெருமாள் பார்க்கிறார், என்ன இன்னைக்கு ரொம்ப அற்புதமா வர்றாரு, தோள்கள் எல்லாம் பூரித்து இருக்கின்றன, கவலையே கிடையாது, கவலையே இல்லாத ஒரு ஆள் இருக்க முடியுமா? ஆனா இந்த ஆழ்வார் கவலையே இல்லாம வர்றாரு, என்ன பண்ணாரு, யார்கிட்ட போனாரு, என்ன விஷயம்? பெருமாள் வாயை திறந்து கேட்கிறார் ஆழ்வார்கிட்ட, ஆழ்வீர், இன்றைய மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்? உங்களுடைய தோளெல்லாம் புடைத்து இருக்கின்றதே, மகிழ்ச்சியிலே பூரித்து இருக்கின்றதே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது சொல்லாராம், ரொம்ப அற்புதமா சொல்றாராம், வேற ஒண்ணும் கிடையாது, நான் உன்னை நம்புறதை விட உன்னுடைய நாமத்தை நம்புனேன், அது செஞ்ச வேலை தான் இது என்கிறார். ஒரு அருமையான பாசுரம் இது. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு விழிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே. நமன் தமர் தலைகள் மீதே. துருவன் என்ற ஒரு பக்தன் இருந்தான். அவன் பகவான் நாராயணனை குறித்து பாகவதத்தில் வர்ற கதை, பெரிய தவம் பண்ணான். அவனுக்கு ஒரு இடம், துருவ பதம்னுட்டு ஒரு பதத்தை ஏற்படுத்தி தந்தான். அதுக்குன்னே ஒரு தனியா இடம் ஏற்படுத்தி தந்தான். அந்த துருவ பதத்திலே துருவன் நுழைவதை பார்ப்பதற்காக தேவாதி தேவர்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து கூடிவிட்டார்களாம். ஆனா அவன் சின்ன பையனா இருக்கிறதால ஒரு படி மேலே ஏறி அந்த பதத்துக்குள்ள நுழைய வேண்டும். பார்த்தோம்னா சரியான ஒரு அமைப்பு அந்த இடத்துல இல்லை. அப்ப யமன் ஓடி வந்தானா, எல்லாரும் ஒன்னா போயிருக்கிறாங்களே, என்ன விசேஷம், நம்ம தா தாமதமா போறோமேன்னு நினைச்சுக்கிட்டு. அப்ப தேவர்களை எல்லாம் தள்ளிவிட்டு காம்பீரமையான அந்த யமன் வந்து போய் முன்னாடி நின்னானா, அவன் தலை உயரமா இருந்ததா, அந்த தலை ஒரு படிக்கட்டு மாதிரி இருந்ததா. உடனே துருவன் அந்த காலதேவனின் தலையிலே தன்னுடைய திருவடியை வைத்து அந்த துருவபதத்திற்குள்ளே நுழைந்தான் அப்படின்னுட்டு ஒரு சரித்திரம் சொல்லப்படுது. அதே மாதிரிதான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றாரு, யமன் தமர்கள், அவனுடைய அடி அந்த அடியார்கள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, யமப்படர்கள், அவர்கள் தலை மீது காலை வைத்து அவர்களெல்லாம் நம்மை நசுக்குவார்கள். ஆனால் ஒரு பக்தனினுடைய காலடியை அவர்களால தாங்க முடியாது. திறம்பேன் மின் கண்டீர் திருவடி நாமம் மறந்தும் தொழா மாந்தர். அவன் பக்கத்திலேயே போகாதேன்னுட்டு யமன் தன்னுடைய அடியார்கள் தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு சொன்னான் அப்படின்னுட்டு ஒரு பாசுரம் இருக்கு. அந்த மாதிரி இவர் சொல்றாரு, காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு விடிதருகின்றோம், வெற்றி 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 என்று வெற்றி முரசு ஒலிக்கிறதாம். நமன் தமர் தலைகள் மீதே, தமரன்னா அடியார்கள், அவனுக்கு வேலையாட்கள், யமப்படர்கள், யம கிங்கரர்கள், எப்படி வேணாலும் வச்சுக்கிங்க. அதை தான் கேட்கிறாராம், அந்த மாதிரி ஒரு காம்பீரம் உனக்கு எப்படி வந்ததுன்னுட்டு. அப்பதான் சொல்றாராம், மூவுலகம் உண்டு உமிழ்ந்த முதல்வ, மூன்று உலகங்களையும் பிரளய காலத்திலே உண்டு வயிற்றிலே வைத்து திரும்ப படைத்தாய் அல்லவா. அப்போ அதெல்லாம் சம்ரட்சணம் பண்ணணும் அப்படிங்கும்போது உள்ளே விழுங்குகின்றான், அதை ப்ரொடெக்ட் பண்றான். கார்டனாலே என்ன அர்த்தம்? ஜெனரேட்டர், ஆபரேட்டர், ப்ரொடெக்டர் அப்படின்னுட்டு அர்த்தம் இல்லையா? அதை ப்ரொடெக்ட் பண்ணும்போது உள்ள வச்சு ப்ரொடெக்ட் பண்றான். ஜெனரேட்டர்னா திருந்த உண்டு உமிழ்ந்து, உமிழ்ந்துங்கிறது ஜெனரேஷன், ஆபரேஷன், அப்புறம் காக்கின்றான், எல்லாத்தையும் காக்கின்றான். இந்த மூணையும் செய்வதனால அவனுக்கு ஜிஓடி காடுன்னுட்டு பேர். அதை தான் சொல்றார், மூவுலகம் உண்டு மிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலி புடமை கண்டாய். உன்னுடைய நாமத்தை சொன்னேன், என்னுடைய தோள்கள் எல்லாம் பூரித்து போனேன். அந்த உணர்வோட நம்ம நாமத்தை சொல்றோமாங்கிறது தான் முக்கியம். நாராயண நாமத்தை சும்மா அப்படி டெக்ஸ்ட் ஆட்டம் சொல்லக்கூடாது. அது சொல்லும் பொழுது வீறு கொண்டு எழிய வேண்டும், ஆத்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்க வேண்டும். அவேக் அரைஸ் அப்படின்னுட்டு விவேகானந்தர் சொல்றார். அது இருக்கணும். இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது உள்ளே இருக்கின்ற உணர்வுகள் எல்லாம் எழும்பணும். நமக்கே ஒரு பெரிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நிலைன்னுட்டு சொன்னார் இல்லையா? அந்த சக்தி பிறக்கணும். இந்த சக்தி தான் நமக்கு டானிக் ஆட்டம். பூஜை ஏன் பண்றோம்? இந்த சக்தி, இந்த சார்ஜ் கிடைக்கணுங்கிறதான் பூஜை பண்றோம். சார்ஜ் இல்லாட்டி போனா அப்புறம் அந்த பூஜையில என்ன பலன் இருக்கு? இப்ப தினசரி இந்த பாசுரத்தை சொன்னால் இந்த சார்ஜ் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் இந்த சார்ஜ். இந்த சார்ஜ் இருந்தா விதிக்கு இருட்டுன்னுட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது தெளிவில்லாதது இருட்டு, அது அது தன்னை தன்னை இழுத்துக்கிட்டு போகக்கூடியதுன்னு அர்த்தம். இப்ப நமக்கு இந்த சார்ஜ் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? விதியை விரட்டி விடலாம், அல்லது நம்முடைய பாதையை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அப்ப விதியை வெல்வதற்கான வழி விதித்தவன் கிட்ட இருந்து அந்த ஆற்றலை பெறுவது. விதியை வெல்வதற்கான வழி என்ன வழி? விதித்தவனிடமிருந்து விதியை வெல்வதற்கான ஆற்றலை பெறுவது. அதுதான் இந்த பாசுரத்துல சொல்றார், மூவுலகம் உண்டுமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலி புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. என்ன அருமையான பாசுரம் பாருங்க. நீங்க இந்த பாசுரத்தை இந்த அர்த்த பாவத்தோடு தினசரி சொன்னீங்கன்னா ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நிலைங்கிற மாதிரி உங்களுக்கும் அந்த சக்தி பிறக்கும்.